இந்த வாராகி தரும் திருப்பத்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, இங்கு உண்மையான உறவு என்பது உயிர் மூச்சை போன்று இருக்க வேண்டும். நம்மை விட்டு விலகிய உறவுகளை எண்ணி நீ ஒரு பொழுதும் கவலை அடையக்கூடாது. கவலை அடைந்து கொண்டு இருந்தால் விலகிய அந்த உறவு திரும்ப வரப்போவதும் கிடையாது. விலகியர் விலகியவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அவர் உண்மையிலே உன்னை நேசித்திருந்தால் நிச்சயம் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உனக்கான வெற்றியை நான் தர காத்திருக்கும் போது, இந்த வாராகி தர காத்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வருகின்ற சோதனைகளை தாண்டி நீ எப்படியாவது உனக்கான வழியில் நல்வழி ஆக வேண்டும் என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே இங்கு சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன்னை ஒவ்வொரு தடவையும் நான் இங்கு செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீயோ நினைக்கின்றாய், அம்மா எவ்வளவு பெரிய வலியும் ரணத்தையும் எனக்கு தந்து இருக்கின்றாய், இந்த போராட்டத்தை எப்படி தாயே என்னால் அங்கு போராட முடியும் என்றுதானே உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். யார் சொன்னது போராட்டம் என்று? உன் சாதனையை நான் இங்கு வெளிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் சோதனையை சரித்திரமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். தேவையற்ற பாகங்களை நீக்கினால்தான் எப்படி ஒரு கல்லானது அங்கு சிற்பமாக மாறுமோ, அதுபோலத்தான் உன்னில் இருக்கும் எதிர்மறை எண்ணத்தையும் நான் அங்கு விலக்கி வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். நீயோ நினைக்கின்றாய், உண்மையான உறவானவர்கள் இருப்பவர்களே இப்படி சென்று விட்டாரே நம்மை விட்டு என்று. அதுவல்ல, உனக்கு யார் உன்னருகில் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். மலையில் உருவாகும் அருவி தன் பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்கிறது. தன் லட்சியத்தில் உறுதியான விஷயத்தை சாதாரண மனிதனும் தன் பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்கின்றான். அதுபோலத்தான் நம் வாழ்க்கையிலும் உண்மையான வெற்றி பெற இந்த வாராகி நமக்கு அருளையும் ஆசையும் வழங்கியிருக்கின்றாள் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நேர்மையோடு துணிந்து செயல்படு. உன் வெற்றி பாதை அடைவதற்கு அதுதான் மிக பெரும் துணிச்சலாக இருக்கப் போகிறது. தயங்கிக் கொண்டே இருக்காதே. வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதில் துணிவான முடிவை எடுத்துக்கொள். வாழ்வில் ஏற்படும் காயங்கள் உன்னை அங்கு எப்படியாவது செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, உன் காயத்தை பற்றியெல்லாம் நீ கண்கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் செயல்கள் என்னவோ அதை மட்டும் துணிச்சலோடு நீ செயல்படுத்தி கொண்டிரு. உன் வெற்றியை தீர்மானிப்பது நானாக இருக்கும்போது உனக்கு பிடித்தவரே உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். நாம் எடுத்துரைக்கும் ஒவ்வொரு உண்மையும் எதிரில் உள்ளவர்கள் உணரும் வகையில் அந்த உண்மையும் சில சமயம் பொய்யாக மாறும்போது நாம் மனது தாங்க முடியாத வலியை உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் புரிந்து கொள்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று உன் மனம் அங்கு மீளா துயரத்திற்கு செல்லும் போது என் மனமும் தவியாகத்தான் தவித்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தி தான் உன் வாழ்க்கையின் பயணத்தை இங்கு தொடங்கி வைக்க வேண்டும் என்பதில்லை. உன் வாழ்க்கையை வெற்றி பெற வைப்பதற்கு இந்த வாராகி நான் உன்னுள்ளே வந்திருக்கும் போது நீ வாழ்க்கையின் பயணத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மிக மிக அதிகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. இங்கு ஏமாற்றுபவர், ஏமாற்றம் இல்லாதவர் என்று நீ யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அத்தனை பேரும் உனக்காக படைக்கப்பட்டவர்தான். அவரின் விதியிலிருந்து யாரும் இங்கு தப்பித்து கொள்ள முடியாது. அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். என் தங்கமே, நிச்சயம் நீ வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக தெளிவாகவும் இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? வாழ்வில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு கடினமானதாக இருக்குமோ என்று சிந்திக்காதே. அந்த கடினமானதை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் காலம் பதிலளித்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நடப்பதையும் நடக்கப் போவதையும் நாம் தீர்மானித்து கொண்டால் நமக்கான சில விஷயங்கள் நம்மை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது. நாம் வாழ்க்கையில் நியாயமான கடமை எதுவென்று நீ உணர்ந்து செயல்படு. என் தங்கமே, உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் நான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை தாண்டி இந்த தாய் உனக்காக என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டும்தானே நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணத்தில் இருக்கின்றாய். இதோ உனக்கே உனக்கானதாக நீயே கதியின்றி உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் நீ சற்றும் யோசிக்காதே. உன் வருத்தத்தையும் காயத்தையும் நான் காணாமல் போகச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என்னை விட உனக்கு யார் அதிகமான பாசத்தோடு இருந்து கொண்டு இருக்கின் இருக்கின்றார்கள் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். இதோ உன் அன்பான உறவையும் உன் உண்மையான உறவையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னிடத்திலிருந்து உனக்கான விஷயம் விலக்கிவிட்டதே என்று நீ மனம் வருந்தாதே. உன் கையை பற்றி உன் நிலையை உன் தரம் உயர்த்த நான் வந்திருக்கும் போது நீ எதை பார்த்தும் கலக்கம் கொள்ளாதே. பொறுமையும் நம்பிக்கையும் இழந்து துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் மனம் போன போக்கில் ஏதேதோ நீ சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கடந்த காலத்தை நினைத்து பார்க்காதே. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இரு. கெட்டதை நினைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? இனி உன் வாழ்க்கையில் தருகின்ற மகிழ்ச்சியை யார் தடுத்தாலும் சரி, உனக்கானதை உன் கையில் கொடுக்கத்தான் போகிறேன். கற்களையும் முட்களையும் தாண்டி வந்து நீ உனக்கான பயணத்தை தொடர வைக்க வேண்டும் என்றால் நிச்சயம் உனக்கு நல்லதைத்தான் நான் நடத்தப் போகிறேன். நீ யார் என்ன சொன்னாலும் செய்தாலும் சரி, உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவது நானாக இருக்க போகும்போது.
நீ யாரை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை நானாகத்தான் தர வந்து இருக்கின்றேன். என் கையில் உள்ள பொக்கிஷத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட என் பிள்ளையே, வருகின்ற கஷ்டத்தையும் கவலையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை சுற்றி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான மாற்றத்தை தருவது இந்த வாராகியாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீயே கதி என்று ஒருவர் வரத்தான் போகிறார். உன் வெகுளித்தனத்தை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதை தவறாக பயன்படுத்தி கொண்டு உன்னை ஏமாற்றியவர்கள் நிம்மதி பெற்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு ஒரு பொழுதேனும் இந்த வாராகி தாயிடம் கொடுக்க போவதே கிடையாது. உண்மையான அன்பும் பாசமும் வைத்தால் எப்படி நான் உனக்கானதை நிலையாக்குவேன் என்று எடுத்து காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். முழுமையான நம்பிக்கை வைத்து நீ என் மீது செயல்படும் போது உனக்கான பயணமும் உன்னை அங்கு வழிநடத்தத்தான் போகிறது. என் தங்கமே, உன் பலமும் பலவீனமும் மற்றவர்களுக்கு நீ தெரிய வைத்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் இப்படித்தான் என்று உன்னை தீர்மானித்து விட்டால் உன் வாழ்க்கையை அங்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதை தாண்டி உன்னை எப்படியாவது கவிழ்த்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். நீ எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக மாற்றுவதற்கு நீ நம்பிக்கையோடு செயல்படு. நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் செல்லும். உனக்கு எது நல்லதோ, உன் எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை நான் உனக்கு தருவதற்காக துணிந்து விட்டேன். இனி உனக்கு நான் பாதகமான நிலையை ஏற்படுத்தி தரப்போக மாட்டவே மாட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைகள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், என் பிள்ளைகள் காயப்படுத்தியதெல்லாம் போதும். இனி உனக்கு எது வேண்டுமோ அதை தருவதற்கு, உனக்கு சாதகமானதை ஏற்படுத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கானதை நடத்தியே தீர்வேன். சற்று மனம் தளராமல் உன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு நீ வார்த்தாயின் வாக்கை கேட்டுவிட்டு போ. உன் மனக்குழப்பங்களை மறந்துவிட்டு, உன் கவலைகளை விட்டொழித்து விட்டு உன் பாதையில் தெளிவாக முன்னேறி கொண்டிரு. உன்னோடு உன் இதயத்திலே இருந்து உன்னை வழிநடத்துபவளே இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்கும்போது நமக்காக யாருமே இல்லையே என்று எண்ணி கொள்ளாதே. இப்படியெல்லாம் நடக்குமோ அப்படியெல்லாம் நடக்குமோ என்று மனக்குழப்பம் அடையாதே. எப்படியாயினும் என்னை காப்பாற்றுவதற்கு என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதை பற்றியும் கவலைப்படுவதும் இல்லை, நான் எதை பற்றி கலங்கப்படுவதும் இல்லை என்பதில் உறுதியாக இரு. என்ன செய்கின்றோம் என்பதில் நீ தெளிவாக இரு. எந்த கடினமான சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது உன் கரம் பற்றியது பற்றியதுதான். ஏமாற்றம், அவமானம், தோல்வி உன்னை வந்தடைந்து விட்டதே என்று நினைக்க வேண்டாம். இதையும் தாண்டி உனக்கான ஒருவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நீயே கதி என்று ஒருவர் வந்து சேரும்போது அதற்கான முயற்சியில் இருந்து மட்டும் பின்னோக்கி வந்து விடாதே. எத்துணை நாட்களுக்குத்தான் இந்த சோகமும் சோதனையும் என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்காகத்தான் நான் உனக்கு உதவி புரிய வந்திருக்கின்றேன். என்னை முழுமையாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. உன் வாழ்க்கையை நோக்கி முன்னேறி கொண்டே இரு. எதற்காகவும் பயப்படாதே, எதற்காகவும் கலங்காதே. உன் மனம் உடைந்து விட்டதோ என்று நினைக்க வேண்டாம். உனக்காக யார் ஒருவர் இருக்கின்றாரோ அவரே உன்னையே கதியென்று உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.